நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு தேனாறு ஓடும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கள்ளச்சாராய ஆறுதான் ஓடுகிறதே தவிர ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரி இன்றைக்கு டிஜிபி இடத்திலே புகார் மனு கொடுத்திருக்கிற ஒரு அவலத்தை இந்த நாடு இதுவரை சந்தித்ததில்லை. அதே போல வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்ந்து ஆண்டுதோறும் ஆறு சதவீத உயர்வு, வியாபார கட்டணங்களுக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி உயர்வு, ஆண்டுதோறும் ஆறு சதவீத உயர்வு. இது தவிர குடிநீர் கட்டண உயர்வு, குப்பை வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு என்று மக்களின் தலையிலே மிகப்பெரிய சுமைகளை சுமத்தியுள்ளது இந்த ஸ்டாலின் திமுக அரசு. ஆகவே இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ரத்து செய்யப்பட்டிருக்கிற நிறுத்தப்பட்டிருக்கிற திட்டங்களான விலையில்லா மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா இருசக்கர வாகனம் திட்டம், அம்மா மினி கிளினிக், அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர், இதோடு அம்மா உணவகம் என்று இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு மக்களிடத்திலே வரவேற்பு பெற்ற திட்டங்கள் இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. மக்களிடத்திலே அதை எப்படி நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்? விண்ணை முட்டுகிற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை. உணவுப் பொருட்கள் மற்றும் கட்டுமான பொருட்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்ததை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பால் விலையை கூட இன்றைக்கு அவர்களால் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியவில்லை. கள்ளச்சாராயம் இன்றைக்கு பாலாறு தேனாறு ஓடும் என்று சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு தேனாறு ஓடும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கள்ளச்சாராய ஆறுதான் ஓடுகிறதே தவிர பாலாறையும் காணோம், தேனாரையும் காணோம். இந்த கள்ளச்சாராயத்தால் எத்தனை எத்தனை உயிரிழப்புகள் செங்கல்பட்டு, விழுப்புரத்திலே, அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சியிலே என்று தொடர்ந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்கிறதே. இதற்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறார்? ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கு வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடை முறையாக கடைபிடிக்கவில்லை என்று சொன்ன காரணத்தினால உயிரை பறிக்கிற செயல், என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று ராக்கம்மாளும் முனியம்மாளும் சொல்லவில்லை. ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரி இன்றைக்கு டிஜிபி இடத்திலே புகார் மனு கொடுத்திருக்கிற ஒரு அவலத்தை இந்த நாடு இதுவரை சந்தித்ததில்லை. ஆகவே இதையெல்லாம் இன்றைக்கு ஊடகத்திலே ஊடக வெளிச்சத்தாலே மறைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டாமா?